சன்பர்னான பகுதிகள் இருக்குல்ல, இங்கே பாருங்கள், இது இந்த மாதிரி இருக்கிறது என்ன ஆகும்னா முதல்ல ஊற ஆரம்பிக்கும். அப்படியே ஊறி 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 இப்படி இருக்கும். இதை முடிஞ்ச வரைக்கும் இந்த பிளான்ட்ஸை டைரெக்டாக வந்து ரெயினுக்கு வந்து ரொம்ப காமிக்காமல் எக்ஸ்போஸ் பண்ணாமல் என்ன பண்ண ஊறி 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 உள்ளுக்குள்ளே எப்படியாவது தண்ணி போய் அழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு பாயிண்ட்டுங்க. முடிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஈஸியாக வர்றதுனால நான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து கிராஃப்டட் பிளான்ட் கிடையாது, இது ஹேபிடேட் பிளான்ட். அப்படி இருந்தாலும் இது அடி வாங்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்கும். சின்ன பிளான்ட்டாக பெரிய பிளான்ட்டான்லாம் கிடையவே கிடையாது. பத்து வருஷம் வச்சுருக்கேன், பதினஞ்சு வருஷம் வச்சுருக்கேனாலும் அது கிடையாது. என்கிட்ட இருக்கிறதுலே பெரிய பெரிய பிளான்ட்ஸுமே மழை காலத்தில் அடி வாங்கியிருக்கு. அப்போ என்ன பண்ணணும், இதை நல்லா இப்படி சுரண்டி எடுத்துடணும். அதாவது நைஃப் வச்சு இது பண்ணி எடுத்துட்டு இதை நல்லா சாஃப் அப்ளை பண்ணிவிட்டு நிழலில் வச்சு ட்ரை பண்ணுங்கள். நிழலில் வச்சு ட்ரை பண்ணிவிட்டு என்ன அதிகபட்சம் ரெண்டுலேருந்து மூணு மாதம் நம்மளுக்கு மழை காலம் இருக்கும். அது வரைக்கும் இதை அதில் வந்து காமிக்காமல் இருக்கிறது நல்லது மழைக்கு. இல்லைன்னா இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாஃபை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு இதில் சம்டைம்ஸ் வந்து நீங்கள் வந்து வேக்ஸ் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வேக்ஸ் வந்து அந்த ஏரியாவை கவர் பண்ணிக்கும். இன்னொரு ஒரு ஐடியா நான் சொல்கிறேன் மழையிலேருந்து காப்பாற்றுறதுக்கு. இந்த மாதிரி ஒரு பிளான்ட் இருக்குது. தொட்டி தூக்கும் போது இப்போ நான் லேர்ன் பண்ணணும்னு ஒன்று சொல்கிறேன். இப்படி பிடிச்சி தூக்கிடாதீங்க. இதுக்குள்ளவே இருக்கிறவங்களா இருந்தாலும் இவங்களோட வேர்கள் ரொம்பலாம் பிடிச்சி போயெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஈரமாக அப்படியே இது பண்ணி இருக்கும்போது தூக்கும்போது மேலாவில் புப்புன்னு வந்துருவாங்க. அது தப்பு. அந்த மாதிரி பண்ணால் பேக்கெட் பிடிச்சி தூக்கணும். இன்னொன்று இந்த மாதிரி ஒரு பிளான்ட் இருக்குதுன்னு வைங்களேன், இதை நீங்கள் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளான்ட்ஸ் தான் வச்சுருக்கீங்கன்னா கேரி பேக் பெருசாக எடுத்து இது தலையோடு கவர் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக இங்கெல்லாம் ஈரம் படவே படாது. எப்போ வந்து மழையெல்லாம் முடிகிறப்ப தான் நம்ம வெளியில் வருவோம். அந்த சமயத்தில் கேரி பேக்கை எடுத்து விட்டுறலாம். காத்தோட்டம் அப்படின்னு கேட்பீங்க, கீழே இருந்து கண்டிப்பாக காத்தோட்டம் போகும். இதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கும் போது நான் ஃபாலோ பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மழைக்காலம் வந்ததுக்கப்புறம் இந்த இருக்குது பாருங்களேன், இப்படி மழை பெய்யும் போது இப்படி வந்து என்னது பூத்து பூத்து இருக்கிறது இப்படி வந்து விழுகும். இப்படி விழுகும்போது அதில் பூஞ்சை மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி ஒரு இங்கே பாருங்களேன், இன்னும் நிறைய நான் காமிக்கிறேன். இப்படி இருக்கும். இந்த டிப்பு மட்டும் அழுகும், இந்த இலையெல்லாம் இது பண்ணி. இப்படி எப்பெல்லாம் பார்க்குறீங்களோ பூத்துருக்கிற பூக்கள், இது எப்போன்னா இந்த மொதல் மழை, ரெண்டாவது மழை, மூணாவது மழைக்கு தான் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக மழை பெய்யும்போது நம்மளுக்கு எங்கே பூக்க போகுது, அந்த மாதிரி பூக்காது. அப்போ இந்த மொதல் மழை ரெண்டாவது மழைக்கு இப்போ இப்போ தான் மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு எங்களுக்கு. அப்படிங்கிறப்ப இந்த பாருங்க பூத்துருக்கிறதுல அந்த பூஞ்சை மாதிரி இப்படி இருக்கும். இந்த இலைகளை இந்த பூக்களை நம்ம எடுத்து போட்டுறோம். இல்லைன்னா டிப்பில் இருந்து அழுக ஆரம்பிக்கும். அதை பண்ணிடணும் நம்ம கண்டிப்பாக. அதுக்கப்புறம் இலையில வந்து என்ன ஆகும்னா ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பேச்சஸ் வந்து இதில் இருக்கா இந்த மாதிரி இலை இந்த கலரில் மாறும். அப்புறம் இந்த மாதிரி பேச்சஸ் வந்து அதுவும் ஸ்டெம்மில் போய் அஃபெக்ட் பண்ணும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் என்ன பண்ணுங்கள், பெட்டர் முடிஞ்ச அந்த இலைகளை இப்படி கிள்ளி போட்டுருங்க. இலைகளை கிள்ளி போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்னால் ரொம்ப முடியும் இந்த இடத்துல ஃபுல்லாக மேலே தார்பலின் வச்சு இதை மழைக்கே காட்டாமல் அப்படியே வைக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வைக்கலாம். அப்போ ஒரு டவுட் வரும், இப்போ மழைக்கே காட்டாமல் எப்படி சிஸ்டர் வைக்கிறது? ஓகே வச்சிடலாம். தண்ணி எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி நம்மளாக தான் தண்ணி ஊற்றணும். நம்ம தான் என்ன பண்ணணும், அதுக்கு தண்ணி ஊற்றணும், வேறு வழி இல்லை. கம்பேர் டு அது மழையிலே நனைஞ்சிட்டு கிடக்கிறது பெஸ்ட்டாக இல்லை நம்ம தண்ணி ஊற்றி பாதுகாத்துக்கிறது பெஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி அந்த ஒரு மூணு மாதம் தான் நான் சொல்கிறது. டேரெக்டாக அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அந்த இதில் இப்படி இருக்கிறது எல்லாத்தையும் மெனக்கட்டு எடுத்து தான் ஆகணும். இவ்வளோ பெரிய தோட்டத்துலையும் நான் வந்து கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே எடுக்க தான் செய்கிறேன். வேறு வழி இல்லை. அங்கே பாருங்கள், இப்படி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து போட்டுறணும். சோம்பேறித்தனம் பட்டு இதை எடுக்காமல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது செடியை பாதிப்பு உண்டாக்கும். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே அந்த ஈரப்பதம் எடுக்கிறத உள்ளுக்குள்ளே அப்படியே போட்டுறக்கூடாது. எடுக்கிறத ஒரு கப்போ பக்கெட்டோ வச்சு கொண்டு போய் வெளியில் போட்டுறணும். இதுதான் நான் ரொம்ப தடவை GARDEN டிசிப்ளின் டெடிக்கேஷன் நான் சொல்கிறது இதுதான். சின்ன சின்ன விஷயங்கள் தானே, இதெல்லாம் ஏன் பார்க்கணும் அப்படின்னு தோணும் நம்மளுக்கு. இதையும் மீறி மழைக்கு போகுதா அப்படின்னா அது இப்போதைக்கு வந்த மழைக்கா இருக்காது. இதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட அந்த பிளான்ட் வந்து அழுகி உள்ளே இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஏதோ ஒரு சின்ன இது இது பண்ணோன்னா அதை அப்படியே காமிக்கிறது தான். அங்கே பாருங்கள், எவ்வளோ வருது பாருங்கள், நம்மளுக்கு தெரியுதுங்களா? இதை பக்கெட் வச்சு பக்கெட்டுக்குள்ளே போட்டுருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பாதி பூத்து இது பண்ணி பழுப்பு கலரில் இப்படியும் இருக்கும். இங்கே பாருங்கள். அப்புறம் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஃபெர்டிலைசர், ஃபெர்டிலைசர் கிடையாது, ஃபங்கிசைடு வந்து என்ன யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாஃப் தான் இருக்கவே இருக்குது. நம்ம சாஃபை அமேசானில் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அழகாக ஒரு கிலோ ஐநூற்றம்பது, அறநூற்றம்பது, எழுநூற்றம்பதுன்னு போட்டிருப்பான் ரேட்டு. கூட குறைச்சி என்ன நூறு நூற்றம்பது இருக்கும், அவ்வளோதான். கிலோ கணக்கில் வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், மழை காலத்தில் நம்ம இதுக்கு கரைச்சி கொடுக்க முடியாது. பவுடராக அப்படி அப்படியே தூரில் வந்து என்ன பண்ணலாம், தூவி விட்டுறலாம். பவுடராக அப்படி அப்படியே வந்து என்ன பண்ணலாம், தூரில் தூவி விட்டுறலாம். ஏன்னா மழை தான் அதுக்கு தான் ஆகிடுதுல்ல. அதனால் இப்போ தார்பலின் போட்டு கவர் பண்ணி வைக்கிறது பெஸ்ட்டு. அப்படி கவர் பண்ணி வைக்க முடியாதவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி சாஃப் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலான்னு கேட்டால் fifteen days once, ten days once நீங்கள் கொடுக்கலாம். எவ்வளோ சிஸ்டர் அளவு கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலான்னு கேட்பீங்க. நான் அளவெல்லாம் பார்க்கறது இல்லைப்பா, ஏன்னா மழையில் கரைஞ்சும் போயிடும். அதனால் என்ன பண்ணுவேன்னா பேக்கெட்டில் அங்கங்கே அப்படி அப்படி அப்படியே தூவி விட்டு அதை வந்து காப்பாற்றி வச்சுக்கணும்னு அப்படின்னு நினப்பேன். மெயினாக அந்த பூக்களை வந்து எடுத்து விட்டுறது, இலையை எடுத்து விட்டுறது. அதுக்கப்புறம் கேரி பேக் போட்டு வச்சு கொஞ்சத்தை தான் வச்சுருக்கேன், காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த கேரி பேக் வெயில் எப்போல்லாம் அடிச்சதான் சொல்கிறேன்ல, வெயில் நம்ம வெளியில் வந்து வெயில் வர்றப்ப தான் வருவோம், அந்த சமயம் வந்து எடுத்து விட்டுறலாம். அந்த மாதிரி சீட்ஸ் போட்டு வளர்க்குறவங்களுக்கு ஒரு இது என்னென்னா, சிஸ்டர் நான் சீடு போட்டு நாலஞ்சு மாதம் ஆச்சு, இல்லை ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆச்சு, நல்லா வளர்ந்து வந்து இது பண்ணுது, மழைக்கு காமிக்கலாமா அப்படின்னு கேட்டால் காமிக்கக்கூடாது. மழைக்கு காமி இங்கே பாருங்க பாருங்க சொன்னேன்ல, இப்படி தான் இப்படி வந்து அப்படியே அழுகும், டிப்லேருந்து அப்படியே அழுகி வரும். இந்த கொத்தோடு அப்படியே வந்து எடுத்துடணும், கொத்தோடு எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு சாஃப் முடிஞ்சால் வச்சு விடுறது நல்லது. ஸோ சீட் க்ரோன் பிளான்ட்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பெட்டர் ஒரு மழை படாத இடத்துல வச்சுக்கோங்க. இப்போதைக்கு ரீபாட் பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இன்னொரு ஒரு பெஸ்ட் ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மெச்சூர்ட் பிளான்ட்டாக இருக்குது, என்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு தான் கலெக்ஷன்லேயே இருக்குது. இல்லை உங்களுக்கு மேபி நூறு பிளான்ட் வச்சுருக்கவங்களுக்கு கூட என்னால் அதை ஆனால் அப்ரூட் பண்ணி கரெக்டாக இது பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறவங்க, இது வந்து சாத்தியம்ங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம், பட் பண்ணுனா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ரூட் பண்ணி வாஷ் பண்ணி சாஃப் அப்ளை பண்ணி நிழல் பாங்கான வீ இது இடம் எங்கே இருக்கோ, மழை படாமல் நிழல் பாங்கான இடம் எங்கே இருக்கோ அந்த இடங்கள்ல வந்து போர்ட்டிகோலையோ இல்லை மாடியில் ஏதாவது ஒரு ஷெட்டு கிட்டு அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல எடுத்து வச்சுக்கலாம். பட் அதே இது சன்லைட் அதிகமாக இருந்தால் மாடியில் வைக்க வேண்டாம். சம்டைம்ஸ் ரெண்டு மூணு நாள் மழை இல்லை சன்லைட் அதிகமாக இருக்குன்னா அதில் மாடியில் வைக்க தேவையில்லை. நிழல் பாங்கான ஒரு இடத்துல அப்படியே எடுத்து வாஷ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. இப்போ நாங்கள் எப்படி சேலுக்கு அனுப்புகிறோம் நாங்கள் எல்லாம் வாஷ் பண்ணி. அந்த மாதிரி பண்ணி என்ன பண்ணிவிடுங்க, வச்சுட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு இருக்கும். ஒரு மாதமாக, ரெண்டு மாதமாக, மூணு மாதமாக கூட நான் சொல்கிறது பெரிய பெரிய பிளான்ஸு நீங்கள் பாட்டுக்கு வச்சிடலாம், நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மழைக்காலம் முடிஞ்சோடனே எடுத்து திரும்ப நீங்கள் அதை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வீறிட்டு வளருவாங்க. ஏன்னா தண்ணியே படாமல் இது பண்ணாமல் அப்படியே இருப்பாங்கல்ல, டார்மசி பீரியட்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி அவங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் வருவாங்க. ஸோ இது வந்து நான் ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தது. என்னோட ரொம்ப ரொம்ப ப்ரீஷியஸான பிளான்ஸாக இனிஷியலாக நான் வந்து இது பண்ண போகும்போது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு ரெண்டு மூணு மாதம் கழித்து நான் திரும்ப அதை ஊண்டி வைப்பேன். அது எப்போன்னா ஹெல்தி கார்டெக்ஸாக பெரிய பிளான்ஸாக இருக்கும்ல, அந்த மாதிரி பிளான்ஸு. எக்ஸாம்பிள் இந்த இருக்குல்ல, இதை கூட திரும்ப வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் பள்ளிடுவேன் இந்த இது எல்லாத்தையுமே. இன்னொன்று நான் வந்து உள்ளே போடலை பாருங்கள், அந்த பூக்கள்லாம் எடுத்து உள்ளே போடலை, பேக்கெட்டுக்குள்ளே விழுந்தாதான் ப்ராப்ளம். இது கூட்டுறவங்க கூட்டிடுவாங்க வந்து. இப்போ இந்த மாதிரி ஹெல்தி இப்படி இருக்க காடெக்ஸ் இதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டோன்னா அது பாட்டுக்கு இருக்கும்ப்பா. நீங்கள் வர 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 உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வரும். பட் நான் என்னென்னலாம் பண்ணலை அப்படின்றதுக்கு தான் இது. ஸோ சீட்ஸ் போட்டு வச்சவங்க முடிஞ்ச வரைக்கும் மழையில் இது பண்ணாமல் பார்த்து வச்சுக்கோங்க. மழையில் பட்டு இது பண்ண போகும்போது அந்த தண்டு என்ன ஆகும்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். கொல கொலன்னு ஆகி ஒரு மாதிரி போயிடும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் தயவு செய்து இந்த இந்த வீடியோ வந்து பாதியிலேருந்து தான் வரும். இந்த வீடியோவோட கண்டினியூஷன் வந்து எங்கே இருக்குன்னா நான் எடிட் பண்ணல, ஷார்ட்ஸில் போடுவேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் ஆனால் இவ்வளோ மதர் பிளான்ஸ் வச்சுருக்கீங்களே சிஸ்டர், எப்படி சிஸ்டர் நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. நான் வந்து தார்பலின் தான் கட்டுவேன். அப்படி கட்ட முடியாத வாய்ப்புகள் இல்லாத இடங்கள்ல என்ன பண்ணுவேன்னா வேறு வழி இல்லை, டேரெக்டாக அப்படியே மழைக்கு இருந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியதுதான். இது ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி. இது இன்னும் சேலுக்கு நம்ம கொடுக்கல. கிராஃப்ட் சக்ஸஸ் ஆகி நிறைய பிளான்ஸ் இருக்குது. அது நம்ம கம்மிங் சீசனுக்கு கொடுப்போம்னு வச்சுக்கோங்களேன். பியூட்டிஃபுல். இது வந்து ஒரு ரோஸ் மாதிரி இருக்கக்கூடியது தான். அங்கே பாருங்கள், பாதி விரிஞ்சு விரியாமலே பாருங்கள் எப்படி இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இதெல்லாமே மதர் பிளான்ட் கலெக்ஷனில் உள்ளது தான். இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கப்பா, ரெண்டு மழைக்கே நம்மளுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். ரெண்டு மழைக்கே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்குள்ளேருந்து இதுக்குள்ளேருந்து செப்பரேட் பண்ணி பண்ணி இது ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி தெரியும் உங்களுக்கு, நிறைய ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஓ இங்கே ஒரு வியன்ஃபெட் இருக்கா? அட பாவிங்களா, எத்தனை வியன்ஃபெட் தாண்டா நானும் வாங்கி வச்சேன். இங்கே இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று அப்பா செப்பரேட் பண்ணிட்டுருக்கோம். பேக்கெட்டே இதாகிடுச்சு. அவ்வளோ தூரம் மெச்சூர் பிளான்ட்டு தான் இது. தூக்கி கொண்டு போய் அங்கிட்டு வச்சிடலாம். விழுந்துருச்சு. நம்ம டைமண்ட் ரிங் தான் இது. இதை தான் சொன்னேன், இலைகள் எப்படி வருது அப்படின்னா நீங்களே இலைகளை வந்து எடுத்து விட்டுறலாம். ஃபுல்லாகவே எடுத்து விட்டுட்டு ஜஸ்ட்டு விட்டுடுங்க, அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. தார்பலின் வந்து எடுத்து எடுத்து விடுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லது. ஏன்னா வெயில் வர்றப்ப காமிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதுதான் கேர்னு சொல்கிறோம் நம்மள, கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கணும் இந்த மழை காலத்தில் மட்டும் அதை. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயில் காலம் கொஞ்சம் ஃபெப்ரவரி எப்படா வரும்னு இருக்கு எனக்கு. அட்லீஸ்ட் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். பட் இந்த வருஷம் நம்மளுக்கு மழை ரொம்ப லேட்டாக தொடங்குனதுனால ஃபெப்ரவரியிலையும் கண்டினியூ ஆகுமோ அப்படின்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது. மனசார நான் நினச்சிக்கிட்டது என்னென்னா, ஓகே இப்போ என்ன நவம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, ஃபெப்ரவரி, அஞ்சு மாதம் ஹார்ட்லி ஓடிரட்டும்பா சாமி அப்படின்னு நினச்சேன். அப்புறம் சீட்ஸ் வர்றதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து இப்போ விரியாமல், இப்போ இங்கே ஒன்று விரிஞ்சிருந்துச்சு, இருங்க வீடியோக்காக வச்சுருந்தேன்.
சீட்ஸ் வந்த பிளான்ட்ஸ்லாம் தனியாக எடுத்து நான் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா அது வந்து மழைக்கு வெடித்து இது பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக. ஏன்னா சீக்கிரம் மெச்சூர் ஆகும் மழைக்கு வந்து, அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் நான். இருங்க வரேன். இந்த இடத்துலயே எங்கேயோ ஒரு பிளான்ட்டு சீடு நல்லா வந்துருந்துச்சுப்பா. கேர்னு சொல்லும்போது ப்ரூனிங் பண்ணாதீங்க தயவுசெய்து. Pruning, hard pruning and half soft pruning எதுவுமே பண்ணாதீங்க. இந்த வெடிச்சிருச்சு பாருங்கள், இது இந்த இந்த உர போட்டு வச்சுருந்தோம்ல, இந்த பாருங்கள் வெடிச்சிருச்சு. இது வந்து சூப்பரான என்னோட மல்டிபிள் பெட்டல் இதுதான். இது ஈரமாக இப்போ இருக்குது அப்படின்னா நான் இப்போ இதை விதைச்சி விட்ருவேன், வேறு வழியில் இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு முளைச்சிடும். அதனால் இதை வந்து நான் வந்து விதைச்சி விட்ருவேன். ஈரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவேன். உங்களுக்கு தெரியும் as usual நம்ம எப்படி ஃப்ரிட்ஜில் வச்சு இதை இது பண்ணுறோம் அப்படிங்கிற ப்ராசஸ் தெரியும். அப்புறம் என்னோடய பியூட்டிஃபுல் ஒரு சொமாலன்ஸ் ஹைப்ரிட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீட்ஸ் கொடுத்துருந்துச்சி, இருங்க காமிக்கிறேன். அப்புறம் இந்த இலை சோர்ந்து போகிறது, தண்டுகள் ஒரு மாதிரி இது பண்ணி போகிறது அப்படிலாம் கண்ணால் பார்த்துட்டிங்கன்னா அப்ரூட் பண்ணிவிடுங்க. பண்ணி க்ளீன் பண்ணி தொடச்சி கடிச்சு சாஃபை போட்டு ஓரமாக வச்சுருங்க. அதுதான் நம்மளால் பண்ண முடிஞ்சுது. மற்றபடி நம்மளையும் மீறி வந்து ஒரு இது நடக்குது மழையில் போகுது அப்படின்னா நம்மளால் அது ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா. இருங்க வரேன். இதுதான் சொமாலன்ஸ் ஹைப்ரிட். இங்கே பாருங்கள், இது எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் நான் வந்து லாஸ்ட் இயர் கலெக்ட் பண்ணேன். சொமாலன்ஸ் வந்து ஒரு ஒரு பத்து பிளான்ட்டுக்கிட்ட கலெக்ட் பண்ணேன். இங்கே பாருங்கள் ஹைட்டை பாருங்கள் எப்படி சூப்பராக போகுது. இதான் சொன்னேன் தெரியுமா, ஏ என்னடா சீக்கிரம் எனக்கு மறந்தே போச்சு. என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், ஏ சொமாலன்ஸ் நீ கலெக்ட் பண்ணி அதுதான் அப்படின்னாரு. சொமாலன்ஸில் இப்படி வருமானு கேட்பீங்க. டிஃப்ரெண்ட் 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 ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குது சொமாலன்ஸ் ஹைப்ரிடு. இங்கே பாருங்கள், அதில் சீட்ஸை பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இதில் வந்திருக்கா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் சொன்னார் பூத்தது எல்லாமே சீடாயிடுச்சாமா அப்படின்னு கேட்டார். இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள் சீட்ஸை, வேறு லெவல். ஐயோ அழகு, இலையெல்லாம் பாருங்கள் எப்படி வருதுன்னு. இந்த சைடு மட்டும் தான் வராமல் இருக்குது, தெரியல இது எப்படி இதாகும் அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப பெருசுமா இது, மூன்றரை அடிக்கு மேலே அந்த ஹைட்டு அழகாக வந்திருக்கு. இந்த டியராவை பாருங்கள், இந்த மலைக்கு பூத்து தள்ளுறதை பாருங்கள். ஷுஷோ சாமி. அதேமாரி டேபிள் ரோஸ்லேயும் அப்படிதான்ப்பா, இந்த கருப்பு கருப்பாக கருப்பாக ஆகும், அதெல்லாம் எடுத்து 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 விடணும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த டியரா பார்க்குறதுக்கே. ஸோ ரீபாட் வேணாம், ப்ரூனிங் வேண்டாம். சக்கரைங்க பாருங்க, இது அக்கீரா, இது சக்கர் வந்துட்டுருக்கு, இதை இப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நோ, பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு தான் நான் இதை விட்டுருக்கேன். சக்கரை இருக்கிற க்ளீன் அடிநீத்தை அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க, முடிஞ்ச வரை ப்ரொடெக்ட் பண்ணுங்கள், மற்றபடி ஃப்ரீயாக விட்டுருங்க, வர்றபடி வரட்டும், அதுக்கு மேலே கடவுள் விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்க வேண்டியது. அப்புறம் நான் பார்த்த ஒரு ஒண்டர் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது ஒரு வெரைட்டிங்க, பியூட்டிஃபுல்லான அழகி. அதே காம்பில் அதே இதில் எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். இப்போ எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஒரு நியூ வெரைட்டி மாதிரி. இப்படி எல்லாமாடா ஒண்டர் பண்ணுவீங்க அப்படின்னு நம்மளை பண்ண இது ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு இதுங்க. இதை வந்து ஃப்ரேமுக்குள்ளே வச்சு இப்படி இப்படி வைக்கணும் ஆக்சுவலி. ஏன்னா ஒரே இதெல்லாம் வந்து எப்பயாவது நடக்கக்கூடிய விஷயம், இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரே ஃப்ரேமுக்குள்ளே வச்சு ஃபோட்டோ எடுத்துட்றேன்.
தெரியுதா? இதுதான். ஆனால் இப்படி பூத்துருக்கு, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ச்சே. இந்த சூப்பர் பிங்க் வெரைட்டி நிறைய பேர் கேட்குறீங்க. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக கண்டிப்பாக உண்டு. அப்புறம் இவங்கள பாருங்கள், இவங்க வந்து இப்போ நம்மளுக்கு சீடு ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க, இப்போவும் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சீட் கலெக்ட் பண்ணி வச்சாச்சு, இப்போ இவங்களும் சீட் கொடுத்துருக்காங்க. ஐயோ அந்த சீடு எடுத்தேன்ல. ஈரம் ஆயிருக்காங்கப்பா, கொஞ்சம் ஈரம் ஆயிருக்காங்க, கொஞ்சம் ஈரம் ஆகலை. எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்த இது இருக்குது இல்லை, இது வந்து ஈரம் ஆனால் என்ன ஆகும்னா அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். ஈரம் ஆகாதது இந்த மாதிரி நல்லா ஃப்ளை ஆகிற மாதிரி உள்ளுக்குள்ளே பாருங்கள். ஏன்னா இது இது மாதிரி தானே இருக்கும், முடி மாதிரி தானே இருக்குது. ஈரம் இதெல்லாம் ஆகலை, சில இது ஆயிருக்குது. தெரியுதா? ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா. கொஞ்சம் ரிப்ளை பண்ணவே மாட்டேன் இப்போதைக்கு, ஏன்னா என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் தெரியும் சில பேருக்கு. வீடியோலையும் போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்களுக்கு தெரியாது. அதனால் யூடியூப்பில் அந்த சேல் பற்றி வந்தது அப்படின்னா என்னால் இப்போதைக்கு கொஞ்சம் மெசேஜஸ் பார்க்க முடியாது, கொஞ்ச நாள் லீவ். ஓகே.